1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மரகதவள்ளி சமேத வரமூர்த்தீஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் அரியத்துறை கிராமத்தில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மரகதவள்ளி தாயார் சமேத வரமூர்த்தீஸ்வரர் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கணபதி, லட்சுமி நவக்கிரக பூஜைகளுடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது. பின்னர் கலச நீர் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு கோபுர கலசங்களுக்கும் சுவாமிக்கும் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு பின்னர் கலச நீரானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் பொன்னேரி, கவரப்பேட்டை, ஆரணி, கும்மிடிப்பூண்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் சிறப்பாக செய்திருந்தனர். சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான DJ Govindarajan கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் காவல் துணை கண்காணிப்பாளர் கணேஷ்குமார், கீழ்முதலம்பேடு தலைவர் நமச்சிவாயம், கோவில் செயல் அலுவலர் சரவணன், குருக்கள் அருண்குமார், பெருவாயல் தலைவர் ராஜசேகர், பொருளாளர் ரமேஷ், பேரூர் செயலாளர்கள் அறிவழகன், பி முத்து மற்றும் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். பங்கேற்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.